அனைவருக்கும் வணக்கம். இது நம்முடைய சேனல் ARUL AMUTHAM. நம்முடைய சேனல்ல தொடர்ந்து மக்களுக்கு பயன்பெறும் விதமாக யோகா, ஆன்மீகம், ஜோதிடம், மருத்துவம் போன்ற பல தகவல்களை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அந்த விதத்தில் இன்னைக்கு நம்ம கொடுக்க போகிற பதிவு எதை சார்ந்ததுன்னா உடல் பருமன். இன்னைக்கு நிறைய அன்பர்கள் சின்ன குழந்தையிலிருந்து வயதானவர்கள், நடுத்தர வயது வயதானவர்கள் வரை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த உடல் பருமனால பாதிப்படைகிறத நம்ம பார்க்க முடியுது, சின்ன குழந்தைங்களை முதற்கொண்டு. ஸோ இந்த உடல் பருமனால பலதரப்பட்ட உடல் உபாதைகளை அனுபவிக்கிறாங்க. அதை நம்ம கண்கூடா பார்க்க முடியுது. இன்னும் சொல்ல போனால் நடுத்தர வயதில் இருக்கக்கூடியவங்க இந்த முட்டி வலி அப்படின்ற பல பிரச்சனையில பாதிப்படைகிறத பார்க்க முடியுது. முதல்ல உடல் பருமன்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும். நம்ம உடம்புல தேவையில்லாத கழிவுகள் தான் உடல் பருமனாக மாற்றம் பெறுகின்றது. உடம்புல கொழுப்பு கூடி போனாலும் உடல் பருமன் சொல்லுவாங்க. அப்ப எத்தனை கழிவுகள்ன்றதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம உடம்புக்குள்ள பார்த்தீங்கன்னா காற்று கழிவு, நீர்க்கழிவு, கொழுப்பு கழிவு, இரத்த கழிவு, இந்த நான்கு கழிவுகள் உடம்புல தேங்கும் போதுதான், தேக்கம் தான் உடலுக்கு உங்களை பருமனா இருக்கிற மாதிரி காமிக்குது. அப்போ இந்த நான்கு கழிவுகள், காற்று கழிவு, நீர் கழிவு, கொழுப்பு கழிவு, இரத்த கழிவு, இந்த நான்கு கழிவுகளாகிய டாக்ஸின் வெளியேறிச்சுனாவே உங்களுடைய உடல் பருமனை மிக மிக எளிமையான முறையில குறைச்சிக்க முடியும். இதை தான் நம்ம முன்னோர்கள் முற்காலத்துல கடைபிடித்தாங்க. உனவே மருந்து, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அந்த நிலையில கடைபிடித்தாங்க. உணவு, ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கிட்டு. இன்னைக்கு நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் நூறு விழுக்காடு ஆரோக்கியமா இருக்கான்னா அது ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. அதை பற்றி விளக்கம் கொடுக்கிறது தான் இந்த பதிவுடைய நம்மளுடைய நோக்கம். அப்ப இந்த உடல் பருமனை மிக மிக எளிமையான முறையில் குறைச்சிக்க முடியும் சரியான உணவு பழக்கத்தின் மூலமாக. அடியேன் ஒரு மருத்துவர், மாற்றுமுறை மருத்துவர் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். ஸோ அந்த நிலையில மிக மிக எளிமையான ஒரு உணவு பழக்க வழக்கத்தின் மூலமாக நம்முடைய உடல் பருமனை எளிமையாக குறைத்து கொள்ள முடியும். இது சார்ந்து மேலும் பல கருத்துக்கள் உங்களுக்கு தேவையாக இருந்தால் டிஸ்பிளேல தெரிகிற என்னுடைய மொபைல் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. மிக எளிமையான முறையில் உடல் பருமனை குறைத்து கொள்ள முடியும். அனைவருக்கும் வணக்கம்.